வெந்தயக்கீரையில் புலாவ் பண்ணால் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு செஞ்ச பிறகு தாங்க எனக்கு தெரிஞ்சுது. என்ன மாதிரியே யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு குயிக்காக பண்ணிடலாங்க. ஒரு மிக்சியில் நாலு ஸ்பூன் தேங்காய், அஞ்சு பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஹோல் ஸ்பைசஸ் போட்டு நீளமாக நறுக்குன ரெண்டு வெங்காயத்தை கலர் மாற வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதும் நாம் அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு எண்ணெய் கசிய வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம இதில் எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம். பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி ஆட் பண்ணி வதக்கிட்டு நான் க்ளீன் பண்ண வெந்தயக்கீரையோட இலையை மட்டும்தான் போடுறேன். தண்டு எதுவும் போடக்கூடாது. தாராளமாக ரெண்டு கையளவு போட்டுக்கோங்க. தண்டு தான் கசக்கும், இலை கசக்காது. ஒரு உருளைக்கிழங்க பெரிய துண்டுகளா நறுக்கி போட்டுக்கிறேன். இந்த புலாவோட உருளைக்கிழங்கையும் சேர்த்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்டா இருக்குங்க. நான் ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆஃப் லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் தயிர் நீங்க வதக்கும் போதே போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் கால் மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ரைஸ் நல்லா மேலே வந்ததும் சிம்மில் வச்சு அஞ்சு டு ஏழு நிமிஷம் மூடி விட்டு திறந்து கொஞ்சமாக நெய் விட்டு மிக்ஸ் பண்ணி ஆனியன் ரைத்தா இல்லை கிரேவியோட சர்வ் பண்ணுங்க. டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இந்த கீரையோட பெனிஃபிட் பற்றி உங்களுக்கே தெரியும். இதில் கீரை இருக்கிறதே தெரியாமல் குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆர்கே ரெசிபிஸ் பவுல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.